ஓம் நம சிவாயா திருப்பள்ளி எழுச்சி பாடல் இரண்டு அருணன் இந்திரன் திசை அணுகினன் அருணன் இந்திர சூரியனின் தேரோட்டி அருணன் அந்த அருணன் தே அருணோதயம் என்று எதை சொல்கிறோம் சூரியன் முழுமையாக வெளிப்படுவதற்கு முன்பாக அந்த சிவந்த கதிர்கள் வானில் தோன்றி அந்த வா வானை சிவப்பு வண்ணமாக ஆக்கும் அல்லவா அந்த பொழுதை அருணோதயம் என்று சொல்கிறோம் அதனால் இங்கே சூரியன் என்று சொல்லாமல் அந்த அதிகாலை பொழுதை அருணோதயம் தோன்றக்கூடிய அந்த பொழுதை அருணன் என்று தொடங்குகிறார் இந்த பாடலில் இன்னும் முழுவதுமாக விடியவில்லை அந்த விடிகாலை பொழுது சிவந்த கதிர்கள் இந்திரனின் திசையில் எழுகின்ற பொழுது அதாவது அருணன் இந்திரனின் திசையான கிழக்கு திசையில் தோன்றும் பொழுது அங்கே அருணன் இந்திரன் திசை அணுகினன் அந்த அருணன் இந்திரனின் திசையான கிழக்கு திசையில் அவன் தோன்றும் பொழுது இருள் போய் அகன்றது இருள் விலகியது அங்கே உதயம் நின் மலர் திருமுகத்தின் அப்பொழுது உதயமாகி உதய சூரியன் உதயமாகிறான் இருள் போய்விட்டது அந்த சூரியனின் ஒளி எப்படி இருக்கிறது என்றால் இறைவனை ரொம்ப அழகாக இறைவனின் முகத்தோடு ஒப்பிடுகிறார் உன்னுடைய மலர் திருமுகம் உன்னுடைய அழகிய மலர் போன்ற அந்த முகம் இருக்கு அந்த திருமுகத்தில் கருணை எப்படி எங்களை நோக்கி அந்த கருணை வெளிப்பாடு எப்படி இருக்கிறது என்றால் அந்த சூரியனின் கதிர்கள் எப்படி வானை வெளிச்சமாக்குகிறதோ அதை போல எங்கள் அக இருளை நீக்கி எங்களுக்கு எங்களை எங்கள் மனங்களை எல்லாம் வெளிச்சமாக்குமாறு அவ்வாறு உன் கருணை எங்கள் மேல் பொழிகின்றது உன்னுடைய மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ அவ்வாறு உன்னுடைய கருணை வெளிப்படும் பொழுது எப்படி எங்களுக்குள்ளே வெளிச்சம் ஏற்படுகிறதோ அப்படி அந்த சூரியன் வானில் எழ எழ கிழக்கு திசையில் எழ எழ அவ்வளவு அழகாக சொல்கிறார் நயன கடி மலர் மலர உன்னுடைய கண்கள் சிவபெருமானுடைய கண்களை தாமரையின் இதழ்களாக ஒப்பி ஒப்பிடுகிறார் அந்த தாமரை இதழ்கள் உன்னுடைய கண்கள் எப்படி மலர்ந்து இருக்குமோ அதை போல அந்த தாமரையின் இதழ்களை போன்ற உனது கண்களைப் போல அங்கே சூரியனின் ஒளிப்பட்டதும் தாமரைகள் மலர்கின்றன அந்த காட்சியை அந்த இயற்கையில் நடக்கக்கூடிய காட்சியை இறைவனின் கருணைக்கும் இறைவனின் கண்களுக்கும் இவற்றிற்கெல்லாம் ஒப்பீடாக ரொம்ப அழகாக சொல்கிறார் அந்த சூரியனின் ஒளிப்பட்டதும் தாமரைகள் மலர்கின்றன அந்த தாமரை மலரின் இதழ்கள் உன் கண்களுக்கு ஒப்பாக இருக்கின்றன என்று மற்றும் மற்ற அண்ணல் அண்ணலே அங்கண்ணாம் திரள் நிறை அருபதம் அருபதம் என்றால் ஆறு கால்களுடைய வண்டினை ஷட்பத என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்வார் அந்த ஆறு கால்கள் கொண்ட வண்டுகள் அந்த பூக்களில் அதனை அதில் உள்ள மகரந்தத்தை சுவைப்பதற்காக வரக்கூடிய வண்டுகளின் கூட்டம் ரீங்காரமிடுகின்றன அவை இசை பாடுகின்றனவாம் அதனால் திரள் நிறை அறுபதம் முரல்வன அந்த வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன இவையெல்லாம் கொண்டதோர் திருப்பெருந்துரையில் இத்தனை அழகான அந்த திருப்பெருந்துரையில் உரையக்கூடிய சிவபெருமானே என்ற அவரை விழித்து அருள் நிதி தரவரும் அவர் அருளை அவரிடம் அருள் என்பது அவ்வளவு நிதி போல அத் ட்ரெஷர் அத்தனை நமக்கு வாரிக் கொடுக்கக்கூடியவர் அருளை என்று சொல்கிறார் அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையை நீ என்று எதை செய்தாலும் அது பெரிய விதத்தில் செய்வாய் நீ வந்து உன்னுடைய அருளை சுரப்பதில் ஒரு மலைக்கோப்பானவன் ஆனந்தத்தின் இருப்பிடமானவன் அலை கடலை உன்னுடைய கருணை பெரிய கடலை போன்றது அலைக்கடலே அதனால் அலைக்கடலே கடலே ஆனந்த மலையே அருள் இவ்வாறு இறைவனை பல்வேறு விதமாக அவர் துதிக்கிறார் அப்படிப்பட்ட இறைவா பள்ளி கொண்டு பள்ளி எழுந்தருள்வாயே என்று இந்த பாடலை முடிக்கிறார் திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ആരൂരമർന്നേ പോറ്റി സീരത്തിരുവയ്യാരാ പോറ്റി പോറ്റീ